வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழன் செய்திகள். விருதாச்சலத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் திருமுதுகுன்றம் போட்டோ வீடியோ கலைஞர்கள் நலசங்கம் சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் கோட்டாட்சியர் சையத் மெஹ்முதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு குறித்து உரையாற்றிய பின்னர் கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தார். இதில் செல்வமணி, உதயகுமார் மற்றும் சங்கத் தலைவர் சிவசக்தி, பூபதி, செந்தில், பாஸ்கர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். எடப்பாடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கைத்தறி ரக ஒதுக்கீடு குறித்து அமலாக்கத்துறை சார்பில் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் எடப்பாடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கைத்தறி ரக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள 11 ரகங்கள் குறித்து விழிப்புணர்வு செய்யப்பட்டது. இதில் எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட விசைத்தறி ஜவுளி உற்பத்தியாளர்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் கைத்தறி விசைத்தறி ஆர்வலர்கள் ராஜு, சந்திரசேகர், ஆறுமுகம், சரவணன், வெங்கடேசன், கணேசன், மனோகர் மற்றும் விசைத்தறி உரிமையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுமை பெண் திட்டத்தின் விரிவாக்க தொடக்க விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அறிஞர் அண்ணா அரசு மகளிர் கல்லூரியில் துவக்கப்பட்ட இந்த நிகழ்வில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி பங்கேற்று மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ATM மின்னணு சாதன அட்டை கார்டினை வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, மாவட்ட சமூக நல அலுவலர் சாந்தி உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் மின்சார ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மயிலாடுதுறையில் உத்தரப்பிரதேசம் மற்றும் சண்டிகர் மாநிலங்களில் லாபத்தில் இயங்கி வரும் மின்வாரியத்தை மிக குறைந்த ஒப்பந்த தொகைக்கு தனியாருக்கு அம்மாநில அரசுகள் வழங்கியுள்ளன. இந்நிலையில் ஊழியர்களுக்கு ஆதரவாக மயிலாடுதுறை மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகத்தின் எதிரே தமிழ்நாடு எம்ப்ளாயீஸ் யூனியன் ஃபெடரேஷன் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்பு சங்கத்தின் மாநில தலைவர் வேலுசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்பு சங்கத்தின் மாநில தலைவர் வேலுசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் கரும்பு விவசாயிகளுக்கு டன் ஒன்றுக்கு 4000 ரூபாய் விலை நிர்ணயம் செய்யப்படும் என அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றாததை கண்டித்து விவசாயிகள் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
விருதுநகரின் பல்வேறு பகுதிகளில் அதிமுக பொதுச் செயலாளர் EPS பாஜக தலைவர் அண்ணாமலையை விமர்சித்து ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை தடுக்க தவறிய ஆளும் திமுக அரசை கண்டித்து அதிமுக மற்றும் பாஜகவினர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பாஜக தலைவர் அண்ணாமலை சம்பவத்தை கண்டித்து சாட்டையால் அடித்து எதிர்ப்பை தெரிவித்து செய்தார். இந்நிலையில் விருதுநகரின் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர் அதிமுக மற்றும் பாஜகவின் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கரூரில் அதிமுக சார்பில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூரில் அதிமுக சார்பில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கலந்து கொண்டார். ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்த நிலையில் மேலும் கலந்து கொண்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு கொண்டு சென்றனர். கரூரில் தலித் விடுதலை இயக்க சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கரூர் மாவட்டத்தில் 8 ஊராட்சி ஒன்றியங்கள் உள்ளன. அந்த 8 ஊராட்சி ஒன்றியங்களில் கடந்த ஆண்டு ஏறக்குறைய 20 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றுள்ளது. குறிப்பாக பிளீச்சிங் பவுடர், அலுவலக பர்னிச்சர் மற்றும் அனுமதி இல்லாமல் பல்வேறு இடங்களில் ஆழ்துளை கிணறுகள் அமைத்ததாகவும் 20 கோடி ரூபாய் வரை ஊழல் நடைபெற்றுள்ளது. மேலும் மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என தலித் விடுதலை இயக்கம் மாநில தலைவர் சாகர் பையா தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பாக மனு அளித்தனர். ஈரோட்டில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பாக கூட்டுறவு தணிக்கை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் பணிபுரியும் எழுத்தர் ஐயப்பனை கண்டித்து ஈரோடு மாவட்ட கிளை சார்பாக 670 பேர் ஒருநாள் பணி புறக்கணித்து கலெக்டரிடம் மாவட்ட தலைவர் மேசப்பன், செயலாளர் மாரிமுத்து, பொருளாளர் செங்கோட்டையன் தலைமையில் மனு அளித்தனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகராட்சியில் நகர்மன்ற தலைவருக்கும் உறுப்பினர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்ட மானாமதுரை நகராட்சி கூட்டம் தலைவர் மாரியப்பன் கென்னடி தலைமையில் தொடங்கியது. அப்போது கூட்டத்திற்கு வந்து 10வது வார்டு பாஜக கவுன்சிலர் நாமகோடி தரையில் அமர்ந்து பதாகையினை ஏந்தில் போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்த எதிர்ப்பு தெரிவித்து நகர்மன்ற தலைவர் மாரியப்பன் கண்ணடிக்கும் உறுப்பினர்களுக்கும் கடும் வாக்குவாதம் நடைபெற்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் விமான நிலையம் அமைக்க நிலம் கையகப்படுத்துவதை எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் புதியதாக விமான நிலையம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் அனுமதி வழங்கி அரசாணை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் இந்த விமான நிலையம் அமைக்கப்பட்டால் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள 2000 ஏக்கர் விவசாய நிலங்கள் அழியும் நிலை ஏற்பட்டுள்ளதால் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
கோவையில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் கைது செய்யப்பட்டதை கண்டித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட கட்சியினர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கோவை காந்திபுரம் பேருந்து நிலையம் முன்பாக மண்டல செயலாளர் வாகப் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது கைது செய்யப்பட்ட சீமானை உடனடியாக விடுவிக்க வேண்டும் எனவும் பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியினர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கோவையில் கிறிஸ்தவ தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி மற்றும் பிரார்த்தனை நடைபெற்றது. கோவையில் உள்ள பல்வேறு கிறிஸ்தவ தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. குறிப்பாக கோவை புனித மைக்கேல் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனை மற்றும் திருப்பலி நிகழ்வில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு இயேசுவின் முன்னால் மண்டியிட்டு மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். எடப்பாடி காவல்துறை சார்பில் எடப்பாடி பேருந்து நிலையத்தில் கேக் வெட்டி புத்தாண்டை கோலாகலமாக கொண்டாடினர். சேலம் மாவட்டம் எடப்பாடி பேருந்து நிலையத்தில் காவல்துறையினர் பொதுமக்களோடு இணைந்து 2025 ஆங்கில புத்தாண்டை கேக் வெட்டி கோலாகலமாக கொண்டாடினர். மேலும் கேக் வெட்டிய பின்னர் காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜா 2025ஆம் ஆண்டு அனைவரும் நோய் நொடியில்லாமல் நன்றாக இருக்க வேண்டும் என்று பொதுமக்களிடம் கூறி கேக் வழங்கினார். இதில் எடப்பாடி காவல் ஆய்வாளர் பேபி, காவல் உதவி ஆய்வாளர் ஸ்ரீராம், சீதா, லதா மற்றும் காவல்துறையினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை திரு இருதய ஆண்டவர் தேவாலயத்தில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் ஒன்றிணைந்து புதிய ஆண்டில் மக்கள் அனைவரும் மகிழ்வோடு வாழ வேண்டி கூட்டு வழிபாட்டு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாரத்தாண்டபுரத்தில் அமைந்துள்ள திரு இருதய ஆண்டவர் தேவாலயத்தில் புத்தாண்டு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த புதிய ஆண்டில் மக்கள் நோய் நொடியின்றியும் வாழ்வில் செழிப்போடும் மகிழ்வோடும் வாழ வேண்டி பங்கு தந்தையர் உள்ளிட்டோர் கூட்டாக பாடல்கள் பாடி புதிய ஆண்டின் பிறப்பை உற்சாகத்தோடு வரவேற்றனர். புதுக்கோட்டை அண்ணா சிலையின் 2025ஆம் ஆண்டு வரவேற்கின்ற காவல் ஆய்வாளர் மருது ஆகியோரின் தலைமையில் இன்றைக்கு மேற்பட்ட போக்குவரத்து காவலர்கள் ஒன்று சேர்ந்து பொதுமக்களுக்கு தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்ட வேண்டுமென புத்தாண்டில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுக்கோட்டை அண்ணா சிலையில் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதத்தில் DSP Abdul Rahman, நகர காவல் ஆய்வாளர் மருது ஆகியோரின் ஏற்பாட்டில் 20க்கும் மேற்பட்ட காவலர்கள், போக்குவரத்து காவலர்கள் ஒன்று சேர்ந்து அண்ணா சிலை அருகே கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி ஆங்கில புத்தாண்டை கொண்டாடி மகிழ்ந்தனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக திருவள்ளுவர் சிலை மலர்தூவி மரியாதை செலுத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயிலில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டது. அதற்கு திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது ஒரு அதிகாரி திருக்குறள் கூறி விளக்கங்களை கூறியதால் பாராட்டுகளையும் தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியின் இறுதியில் இனிப்புகளையும் வழங்கினார்.
கோவையில் அதிவேகமாக இருசக்கர வாகனங்களை அதிக சத்தத்துடன் இயக்கிய வாகனங்களை காவல்துறையில் பறிமுதல் செய்தனர். கோவை ரேஸ்கோர்ஸ் மீடியா டவர் பகுதியில் அதிவேகமாக இருசக்கர வாகனங்களை அதிக ஒலியுடன் இயக்கி வந்த 20க்கும் மேற்பட்ட வாகனங்களை ரேஸ்கோர்ஸ் போக்குவரத்து போலீசார் பறிமுதல் செய்து வாகனங்களை நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் விதிகளை மீறி இருசக்கர வாகனங்களை இயக்கியவர்கள் மீது ரேஸ்கோர்ஸ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கோவையில் மர்ம நபர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து 58 பவுன் நகைகளை திருடிச் சென்றனர். கோவை வடவள்ளி பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ். இவரை மனைவி கலைவாணி மாநகராட்சி பள்ளிகள் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் அவரது வீட்டில் கதவை உடைத்து 58 பவுன் நகையை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். இது சம்பந்தமாக காவல்துறையினர் CCTV camera காட்சிகளை ஆய்வு செய்து மோகனகிருஷ்ணன், பிரவீன், சயுதீன், தினேஷ், தேவிகா ஆகியோரை பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். இதில் மோகனா கிருஷ்ணன் மற்றும் பிரவீன் மீது ஏற்கனவே கர்நாடகா, கன்னியாகுமரி மற்றும் கேரள காவல் நிலையங்களில் 16 வழக்குகள் நிலுவையில் உள்ளது தெரியவந்துள்ளது. சென்னை வேப்பேரியில் 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி குடும்பங்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகைப் பொருட்கள் மதிய உணவு வழங்கப்பட்டது. சென்னை வேப்பேரி YMCA ஆடிட்டோரியத்தில் Lions Club of Sri KMT group சங்கத்தின் membership chairman Lion K K Muniyandi DCDP அவர்களின் தலைமையில் தீபாவளியின் ஆனந்த திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி குடும்பங்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகைப் பொருட்கள் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக Deputy Commissioner of Police M Radhakrishnan, மாவட்ட ஆளுநர் Lion AT Ravichandran, Bar Council of Tamil Nadu and Pondicherry member வழக்கறிஞர் எம் வேல்முருகன் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். திண்டுக்கல்லில் SP பொதுமக்களுடன் சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடிய புத்தாண்டை வரவேற்றார். திண்டுக்கல் வெள்ளை விநாயகர் கோவில் அருகே புத்தாண்டு பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கும் போலீசாரை கண்காணிப்பதற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் வருகை தந்தார். இதையடுத்து நள்ளிரவு 12 மணியளவில் அங்கு இருந்த பொதுமக்கள் மற்றும் போலீசாருடன் சேர்ந்து கேக் வெட்டி புத்தாண்டு கொண்டாட்டத்தில் SP ஈடுபட்டார். சேலம் அருகே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர் பயன்படுத்தி வரும் சுடுகாட்டு நிலத்தை தொடர்ந்து அபகரித்து வரும் ஆக்கிரமிப்பாளர்கள் உயர் ஜாதியினர்களுக்கு பஞ்சாயத்து நிர்வாகம் துணை போவதாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர் குற்றச்சாட்டு தெரிவித்தனர். சேலம் மாவட்டம் வீரபாண்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது நெய்க்காரப்பட்டி கிராமம். இங்குள்ள பெரியார் நகர் பகுதியில் சுமார் 400க்கும் மேற்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர் வசித்து வருகின்றனர். இதனிடையே அதே பகுதியை சேர்ந்த மாற்று சமுதாயத்தை சார்ந்து ராமு, செல்வம், மாற்று ராஜி மற்றும் உள்ளிட்டோர் மயானத்திற்கு ஒதுக்கப்பட்ட மொத்த நிலத்தில் சுமார் 2.50 ஏக்கர் நிலத்தை ஏற்கனவே ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர்.
சாலவாக்கம் பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ ஜெயம் ஸ்டோர்ஸ் இரண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைப்பதை ஒட்டி கேக் வெட்டி பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. உத்திரமேரூர் ஒன்றியத்தில் சாலவாக்கம் பகுதியில் இயங்கி வரும் நம்பர் 1 கடையாக செயல்பட்டு வருவது மட்டுமல்லாமல் சாலவாக்கத்தை சுற்றியுள்ள 100க்கும் மேற்பட்ட கிராம மக்களின் வீட்டு உபயோகப் பொருட்களின் தேவைகளை பூர்த்தி செய்து வரும் ஸ்ரீ ஜெயம் ஸ்டோர்ஸ் இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதையொட்டி கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கலை ஒட்டிட்டும் ஜெயம் ஸ்டோர் கடையில் கேக் வெட்டி பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டோர் அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வெள்ளக்கோட்டையில் ஆங்கில புத்தாண்டு திருநாளையொட்டி சுமார் 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வெள்ளக்கோட்டையில் முருகனை தரிசித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வெள்ளக்கோட்டையில் ஆங்கில புத்தாண்டு திருநாளையொட்டி சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வெள்ளக்கோட்டையில் முருகனை தரிசித்தனர். ஒசூரில் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை பொதுமக்கள் முன்னிலையில் கேக் வெட்டி புத்தாண்டு கொண்டாட்டம். ஒசூர் காந்தி சிலை அருகே நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, உதவி காவல் கண்காணிப்பாளர் சங்கர் ஆகியோர் பொதுமக்களோடு இணைந்து கேக் வெட்டி அனைவருக்கும் கேக்களை வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்போது பொதுமக்களும் அவர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் ஒசூர் காவல் ஆய்வாளர் நாகராஜ் மற்றும் ஒசூர் பகுதி போலீசார் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் 2025 புத்தாண்டையொட்டி பொதுமக்கள் நடமாடி வாழ்த்துக்களை தெரிவித்து உணவு வகைகளை ருசித்து சாப்பிட்டு மகிழ்ச்சி கொண்டாட்டம். ஒசூரில் உள்ள ஃபேஷனர் ஹோட்டலில் ஹோட்டல் நிர்வாக இயக்குநர் ராஜா, ஒசூர் சிப்காட் அனைத்து ரோட்டரி சங்கங்கள் சார்பில் புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. அப்போது ரோட்டரி சங்கத்தினர் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சியாக நடனங்கள் ஆடி புத்தாண்டை வரவேற்றனர். இதில் ஹோட்டல் நிர்வாக இயக்குநர் ராஜா, பொதுமேலாளர் அமித்குமார், ரொட்டேரியன் வாசுதேவன் மற்றும் ஆனந்தகுமார், சரவணன், முருகன், மனோஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புத்தாண்டில் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டி ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துக்களை பகிர்ந்தனர். தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற தூய பனிமய மாதா பேராலயத்தில் பேரிடர்கள் வராமல் பாதுகாக்க சிறப்பு திருப்பலியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற தூய பனிய மாதா பேராலயத்தில் பேராலய பங்குத்தந்தை ஸ்டார்வின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு இந்த ஆண்டு மக்கள் அனைவரும் செழிப்புடன் வாழ பிரார்த்தனை செய்தனர். தூத்துக்குடி மறை மாவட்டம் தாளாமுத்து நகர் பங்கில் அமைந்துள்ள ஆரோக்கியபுரத்தில் உள்ள புனித ஆரோக்கியநாதர் ஆலயத்தில் நள்ளிரவு புத்தாண்டு விழாவின் திருப்பலி நடைபெற்றது. தூத்துக்குடியில் திருப்பலியை அருட்பணி சகாய லூற்றின் மறைமாவட்ட நீதிமன்ற நீதிபதி அவர்கள் தலைமை தாங்கி நடத்தினார். திருப்பலி முடிவில் அனைவரும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் சூசையப்பா சபையின் சார்பில் அனைவருக்கும் கேக், டீ வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பங்கு தந்தையர்கள் மற்றும் அருட்சகோதரிகள், ஊர் நிர்வாகம் மற்றும் அனைத்து சபைகளும் அன்பியங்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
சேலத்தில் கேப்டன் முதலாம் ஆண்டு குரு பூஜை முன்னிட்டு பழைய பேருந்து நிலையம் பகுதியில் திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தி 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சேலம் மாநகரம் பழைய பேருந்து நிலையம் அருகே மறைந்த பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை மற்றும் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கிச்சிப்பாளையம் பகுதி செயலாளர் MP Vijay தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கழக கொள்கை பரப்பு செயலாளர் அழகாபுரம் மோகன்ராஜ், மாநகர மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கேப்டனின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். கடலூர் மாவட்டத்தில் பீமா கோரேகான் மாவீரர்களுக்கு விசிகா சார்பில் வீரவணக்கம் செலுத்தினர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் பீமா கோரேகான் மாவீரர்களுக்கு கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை மாலை அணிவித்து மரியாதை செய்து ஜெய்பீம் கோஷங்கள் முழங்கி மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் 5000 சுப்புஜோதி, சக்திவேல், எழில் வான் சிறப்பு, தென்றல், சரவணன், மணிகண்டன், கணேசன், முருகன், ஐயாத்துரை, இளங்கோவன், பழனிசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் புதுச்சத்திரம் அடுத்த பெரியப்பட்டு தனியார் பள்ளி மாணவர் உலக பென்காசிப் ஸ்லாட் போட்டியில் சப் ஜூனியர் பிரிவில் வெண்கலம் வென்று சாதனை படைத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் புதுச்சத்திரம் அடுத்த பெரியப்பட்டு தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள் உலக பெங்காக் ஸ்லாட் போட்டியில் சப் ஜூனியர் பிரிவில் வெண்கலம் வென்று சாதனை படைத்துள்ளனர். இதில் இந்திய அணி சார்பில் தமிழ்நாட்டை சேர்ந்த 9 பேர் தேர்வாகி மாநில செயலாளர் மகேஷ் பாபு தலைமையில் கலந்து கொண்டு 2 வெள்ளி மற்றும் 6 வெண்கல பதக்கங்களை வென்றனர். இதில் சப் ஜூனியர் பிரிவில் நிதீஸ்வரன் வெண்கல பதக்கம் வென்று வெற்றி பதக்கங்களுடன் கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். நாமக்கல்லில் மாணவிகளுக்கு நீதி வேண்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர். நாமக்கல் மணிகூண்டு அருகே தடையை மீறி நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்கள் அரவிந்த், திருப்பூர் சுடலை ஆகியோர் தலைமையில் மண்டல செயலாளர்கள் ஹரிகரன், ஆனந்த் உட்பட 30 பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சீமான் கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் மாணவிக்கு நீதி வேண்டிய முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சி சேர்ந்த 30 பேரை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் அதிகாலையில் குவிந்த பக்தர்கள் கூட்டம் 2 டன் எடையுள்ள பல்வேறு வகையான வண்ண மலர்களை கொண்டு ஆஞ்சநேயருக்கு புஷ்பாஞ்சலி செய்யப்பட்டது. நாமக்கல் நகரில் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு அதிகாலையிலேயே பல்வேறு வகையான வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேய சுவாமிக்கு 2 டன் எடையுள்ள பல்வேறு வகையான மல்லி, சாமந்தி, துளசி, முல்லை, செவந்தி, பட்டு ரோஜா உள்ளிட்ட வண்ண மலர்களை கொண்டு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த ஆத்தூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள கோனேரிப்பட்டி ஏரியில் ஆண் சடலம் கிடப்பதாக தகவல் வந்ததின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற ராசிபுரம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்து ஆத்தூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள கோனேரிப்பட்டி ஏரியில் ஆண் சடலம் கிடப்பதாக தகவல் வந்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற ராசிபுரம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் இருசக்கர வாகனத்தில் வந்த மின்வாரிய ஊழியர் ஈஸ்வரன் வாகனத்தை ஏறி ஓரமாக நிறுத்திவிட்டு ஏரியின் உள்ள சுவரின் மீது அமர்ந்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அங்கு வந்த ராசிபுரம் தீயணைப்பு துறையினர் சடலத்தை மீட்டு ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் திருமதி அஜிதா அக்னல் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் பழைய பேருந்து நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் திருமதி அஜிதா அக்னல் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் பழைய பேருந்து நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கண்டித்து கைது செய்து சிறிது நேரத்தில் விடுவித்தனர். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் கணேசன், JP Savanar Arumugam, Berchmans, Thangamuthu, Aruldas, Isakki, Robinson, Pradeep Alliance மற்றும் கழக தோழர்கள் பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டார் பகுதியில் CCTV காட்சிகளின் அடிப்படையில் கொள்ளையர்களை போலீசார் தேடி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த கோட்டார் ஹமத் கார்டன் பகுதியில் வசித்து வருபவர் சலீம். இந்நிலையில் பாதுகாப்பிற்காக தனது வீட்டை சுற்றிலும் CCTV கேமராக்களை பொருத்தியுள்ளார். மேலும் இந்த CCTV காட்சிகளை தனது செல்போன் வழியாக இருந்தும் பார்த்தும் வந்துள்ளார். இந்த நிலையில் இவரது வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்து 2 கொள்ளையர்கள் அங்கிருந்து பொருட்களை கொள்ளையடிக்க முயற்சி செய்துள்ளனர். இதுகுறித்து கோட்டாறு போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த கோட்டார் போலீசார் CCTV காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை நடத்தி வருகின்றனர். வாலாஜாபேட்டை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுடன் கேக் வெட்டி தனியார் அமைப்பு மற்றும் அரசு மருத்துவமனை நிர்வாகம் புத்தாண்டை கொண்டாடி மகிழ்ந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை வளாகத்தில் ஹியூமன் பவர் ஃபெடரேஷன் மற்றும் மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மனநிலை பாதிக்கப்பட்ட நோயாளிகளுடன் 2025 ஆங்கில புத்தாண்டை அவர்கள் கொண்டாடும் விதமாக புதிய புத்தாடைகள் வழங்கி கேக் வெட்டி கொண்டாடி ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவருக்கும் இனிப்பு மற்றும் காலை சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டது. தேனியில் பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினருடன் புத்தாண்டை வரவேற்று கேக் வெட்டி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கொண்டாடினார். தேனி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிவபிரசாந்த் பெரியகுளம் நகர் வடகரை பழைய பேருந்து நிலையம் பகுதியில் காவல் பணியில் ஈடுபட்டிருந்த அனைத்து காவலர்கள் மற்றும் அப்பகுதியில் இருந்த பொதுமக்களையும் ஒன்றிணைத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக கேக் வெட்டியும் காவலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கி புத்தாண்டை கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாநகராட்சி 8வது வார்டில் புதிய அங்கன்வாடி மையம் அமைப்பதற்கு பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கி தலைமையிலுமான KRN Rajeshkumar MP அடிக்கல் நாட்டி வைத்தார். நாமக்கல் மாநகராட்சி 8வது வார்டில் புதிய அங்கன்வாடி மையம் அமைப்பதற்கு பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான KRN Rajeshkumar MP அடிக்கல் நாட்டி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் மாநகராட்சி மேயர் து கலாநிதி, துணை மேயர் சே பூபதி, நாமக்கல் மாநகராட்சி ஆணையாளர் ரா மகேஸ்வரி, நகர செயலாளர்கள் சிவக்குமார் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மயிலாடுதுறையில் 65 அடி உயர ஆஞ்சநேயர் சிலை உள்ள மாதிரி மங்களம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் பக்தர்கள் வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே மாதிரிமங்கலத்தில் ஸ்ரீமத் வாயு சித்த ஜோயர் மடம் அமைந்துள்ளது. இங்கு 65 அடி உயரத்தில் ஆஞ்சநேயர் சிலையுடன் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சாய்பாபா சன்னதி ஆகியவை உள்ளது. இந்நிலையில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஆலயத்தில் சாய்பாபாவிற்கு பக்தர்கள் ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புது வருட பிறப்பை முன்னிட்டு பிள்ளையார்பட்டியில் பக்தர்கள் குவிந்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயத்தில் 2025ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இன்று அதிகாலை 4 மணிக்கு மேல் கோயில் நடை திறக்கப்பட்டு 4:30 மணிக்கு பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து மூலவர் கற்பக விநாயகர் தங்க கவசத்திலும் உற்சவர் வெள்ளி மூஷிக வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தூயலூர்து அன்னை ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தூயலூர்து அன்னை ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பின்னர் பங்குத்தந்தை ஜான் ஆரோக்கியராஜ் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அப்போது புத்தாண்டு வாழ்த்து கூறி நற்செய்தி வழங்கினர். அதனைத் தொடர்ந்து புத்தாண்டு வாழ்த்துக்களை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொண்டனர். சிங்கம்புணரி அருகே நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் 39 வண்டிகள் பங்கேற்றன. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே காளாபுரூரில் முத்துராமலிங்க தேவர் 62வது குருபூஜை விழாவை தொடர்ந்து மாமன்னர் புலித்தேவின் பாசறை சார்பாக நடைபெற்ற இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் திண்டுக்கல் காரைக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பெரிய மாடு சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் 14 ஜோடிகளும் சிறிய மாடு பிரிவில் 25 ஜோடிகள் என சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மொத்தம் 39 மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. எடப்பாடி அடுத்த சித்தூரில் அருள்மிகு கல்யாண சுப்பிரமணியர் திருக்கோவிலில் புத்தாண்டையொட்டி 35 லட்சம் ரூபாய் நோட்டுகளை கொண்டு முருகனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்த சித்தூரில் அருள்மிகு வள்ளி தெய்வானை உடனமார் கல்யாண சுப்பிரமணிய திருக்கோவில் 30 லட்சம் ரூபாய் கரன்சி நோட்டுகளை கொண்டு அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து கோயில் முழுவதும் 35 லட்சம் ரூபாய் நோட்டுகளை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெற்றது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் புத்தாண்டையொட்டி நாடும் நலம் பெற வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் பாரம்பரிய முறைப்படி 67வது ஆண்டாக கடலைக்காய் திருவிழா நடைபெற்றது. ஒசூர் ராஜகணபதி நகரில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராஜகணபதி வரசித்தி ஆஞ்சநேயர் கோயிலில் இன்று 67ஆம் ஆண்டு கடலைக்காய் திருவிழா நடைபெற்றது. பின்னர் கடலைக்காய்க்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து கோயிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் கடலைக்காயை ஆஞ்சநேயர் பிரகாரத்தின் மீது ஆஞ்சநேயர் சுவாமியின் மீது எறிந்து வழிபாடு நடத்தினர். இதில் ஏராளமான பக்தர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். பம்மலில் நடைபெற்ற மண்டல கூட்டத்தில் சாலைகள் சுற்றித் திரியும் மாடுகளை கட்டுப்படுத்திட வேண்டும் என மண்டல குழு தலைவரிடம் மாமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தனர். சென்னை அடுத்த பம்மல் 1வது மண்டல அலுவலகத்தில் மண்டல கூட்டத் தலைவர் வே. கருணாநிதி தலைமையில் உதவி ஆணையாளர் சுவர்ணலதா மற்றும் உதவி செயற்பொறியாளர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட மாமன்ற உறுப்பினர்கள் பம்மல் மண்டலத்திற்கு உட்பட்ட அனைத்து சாலைகளிலும் மாடுகள் சுற்றித் திரிவதால் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் மட்டுமின்றி விபத்து ஏற்படும் சூழல் உள்ளதால் மாடுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கோவாவில் நடைபெற்ற சர்வதேச கராத்தே சிலம்பம் யோகா போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கோவா மாநிலம் வாஸ்கோடகாமா பகுதியில் நடைபெற்ற 6வது சர்வதேச கராத்தே சிலம்பம் யோகா சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் சென்னையை சேர்ந்த மாயா லெடன் அகாடமியில் இருந்து பயிற்சியாளர் முருகனுடன் 56 பேர் கலந்து கொண்டனர். இதில் 20 வீரர்கள் முதல் பரிசும் 15 வீரர்கள் இரண்டாம் பரிசும் பெற்றனர். இவர்களுக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தில் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் பூங்கொத்து வழங்கியும் சந்தனமாலை சால்வை அணிவித்து உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். ஆனைமலையில் 32 அயன்ஸ் பல் மருத்துவமனை சிறப்பு முகாம் நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் ஆங்கில புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு அயான்ஸ் 32 பல் மருத்துவமனை சார்பாக இலவச பல் மருத்துவ பரிசோதனை காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை மருத்துவ சிறப்பு முகாம் டாக்டர் ஜென்சியா பேகம் தலைமையில் நடைபெற்றது. இதில் பங்கு பெற்ற அனைவருக்கும் இலவச இரத்த பரிசோதனை செய்யப்பட்டு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் 50க்கும் மேற்பட்டவர் கலந்து கொண்டு மருத்துவ பயன் அடைந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.